காலையிலையும் காட்டி எந்திரிச்சு குளிக்காம கொள்ளாம மேக்கப்லாம் போட்டு எங்க கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ள குட்டிங்களுக்கு ஸ்கூல் போகிற வயசு வந்துருச்சு. சரி ஆதார் கார்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்துல பேங்க்ல போய் கேட்டா அங்க வந்து எடுக்கலையா, போஸ்ட் ஆஃபீஸ்ல மட்டும் தான் எடுப்போம்னு சொன்னாங்க. சரி விடுங்கடா வண்டின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறக்குள்ளேயுமே மழை சரசன்னு வந்துருச்சு. ஒதுக்கு போறோமா கொஞ்ச நேரம் ஒதுங்கிட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் கேட்டு பார்த்தா இங்க நிக்குது பாருங்க கியூ, இதுல தான் வந்துட்டு ஆதார் கார்டுக்கு நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்டா காலையில கோழி கூவுற நேரம் மூணே முக்கால்ல இருந்து கியூல நிக்கிறாங்களாம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது டோக்கன் தான் கொடுப்பாங்களாம். அந்த ஐம்பது டோக்கனுக்குள்ளேயே ஆதார் கார்டு எடுக்கிறது, ஆதார் கார்டு கரெக்ஷன் எல்லாமே அதுக்குள்ளதான் வந்துட்டு வருமா. அந்த ஐம்பது டோக்கன் பிடிக்கிறோம் அப்படின்றக்காக விடிய கிளம்புற மூணே முக்காலுக்கு வந்து நிக்கிறாங்களா. அட போங்கடான்னு சொல்லிட்டு இதுல புள்ள குட்டிங்களுக்காக ரெண்டு கோட்டிங்க எக்ஸ்ட்ரா வேற போட்டு கூட்டு வந்தேன். சரி ஆதார் கார்டுல அழகா தெரியும்னு சொல்லிட்டு எல்லாம் வேஸ்டா போச்சு. பெரிய பல்பா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் வடகம் போடுற வேலையெல்லாம் இருந்துச்சு. மழை காலத்துல வடகம்லாம் எதுக்குமா போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா எங்க வீட்டுல இந்த வடகம் அப்பளம்லாம் கடையில வாங்கின சரித்திரமே கிடையாது, வீட்லயே தான் போட்டுக்குவேன். அதே இது ஜவ்வரிசி வடகம் தான், கொஞ்சம் சீக்கிரமாவே காஞ்சிரும், லேசா வெயில் அடிச்சா போதும்னு சொல்லிட்டு அதையும் கையோட போட்டு வச்சுட்டு கிட்டத்தட்ட பத்து நாள் துணி மடிக்கவே இல்லை கோயம்புத்தூர்ல இருந்து வந்ததுல இருந்து. அதையும் இன்னைக்கு வந்து கையோட மடிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒன்றரை மணி நேரம் முக்கி தண்ணீர் அதையும் மடிச்சு முடிச்சாச்சுப்பா.